வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஹைலண்ட் சிட்டி ஒரு சூப்பரான ஒரு DTCP அப்ரூவல் லேஅவுட்டு. இந்த லேஅவுட்லேயே ஒரு 3.3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1250 சதுரடியில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சவுத் ஃபேஸிங்கில் தெற்கு பார்த்த வீடு ஒன்று புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் லெவலு வேறு லெவலில் இருக்குது. 24 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு, தார் ரோடு. இந்த லைன் ஃபுல்லாகவே பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது. போர்வெல்லில் தண்ணி நல்லாயிருக்கும், தண்ணி ப்ராப்ளம் கிடையாது. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. வீட்டோட மெயின் கேட்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங், ஒரு சின்ன கார் விட்டுட்டு ஒரு பைக் விட்டுற மாதிரி இடம் விட்டுருக்குறாங்க. பார்க்கிங் ஏரியா நல்லா இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. வேலை சுற்றி காம்பவுண்ட் போட்டு கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி வந்துடலாம். வீட்டோட ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே ஃபுல்லாக வால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் டோருக்கு முன்னாடியே 3 ஸ்டெப்ஸ் அமைச்சு கொடுத்து ஒரு சேஃப்டி கேட்டும் பேக் சைடில் ஒரு தேக்கூட்டில் அமைச்ச கேட்டும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டோரு. வீட்டோட ஹால் 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன். ஹால்லேயே ஒரு பெரிய ஷோகேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் சைடில் பூஜை ரூம் வைக்கிறது மாதிரியும் ஒரு சைடில் டிவி வைக்கிறது மாதிரியும் சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா கீழே உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு செட் ஆகும் கரெக்டாக. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 11க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காற்றோட்டத்துக்கு எதுவாக 2 ஜன்னல் வச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் நல்ல பெரிய பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பாத்ரூமாக இருக்குது. நல்ல பெரிய பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் ஒரு சின்ன பெட்ரூமும் 2 பெட்ரூம் இருக்குது. தேவையான மேலே ஒரு பெட்ரூம் எடுக்கணும்னா அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. இது வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க பெட்ரூம்லேயே. நீங்கள் கபோர்ட் ஒர்க் பண்ணும்போது வீடு இன்னும் பார்க்க இன்னும் அழகாயிரும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல லோன் போட்டு எடுக்கிறதுக்கு செட் ஆகுற மாதிரி ஒரு சூப்பரான வீடு. ரெண்டாவது பெட்ரூம் இந்தியன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் நல்ல பெரிய பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
வீட்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய கிச்சன், 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் டைனிங் ஏரியா யூஸ் பண்ணனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது போக ஃபுல்லாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின்டெனன்ஸுக்கு ப்ராப்ளமே வராது. கிச்சனுக்கு மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செல்ஃபும் ஒரு பக்கம் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு இடம் தனியாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. வீட்டுக்கு பேக் சைட்லேயும் ஒரு சேஃப்டி டோரும் ஒரு உட் டோரும் கொடுத்துருக்குறாங்க. பேக் சைடு சுற்றி காம்பவுண்டு, சுற்றி காம்பவுண்ட் வரும்போதே ஒரு சைடில் அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் முன் வாசலோடி சைடில் வந்தீங்கன்னா அந்த பாத்ரூமுக்கு வந்துடலாம். நீங்கள் இந்த வீட்டை லோன் போட்டே எடுத்துக்கலாம். DTCP அப்ரூவல் அப்படிங்கிறதுனால லோனு டக்குன்னு கிடச்சிரும். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஒரு நல்ல ஏரியாவில், நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியாவில் ஒரு சூப்பரான வீடு. வீட்டுக்கு முன்னாடியே சைடில் போர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே போகிற படிக்கு கீழே ஒரு நல்ல பெரிய ஸ்டோரேஜ் இருக்குது. நீங்கள் இதில் வாஷிங் மிஷின் பாயிண்ட் வச்சுருக்கிறாங்க. எப்படி தேவையோ அப்படி பயன்படுத்திக்கலாம். இதில் ஷூ ரேக் மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து மதுரை மெயின் ரோடு 300 மீட்டரும், எலத்தூர் மெயின் ரோடு 150 மீட்டர்லேயும் இருக்குது. அது போக வேல்ஸ் ஸ்கூல் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக ஒரு 1.25 கிலோமீட்டரில் வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூல் இருக்குது, ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் இருக்குது. போக்குவரத்துக்கு பிரச்சனை கிடையாது. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 55 லட்ச ரூபா கேட்குறாங்க. Negotiable தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.